அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.
நாங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம்.
சொல்லுங்க.
அதாவது
சும்மா லேசா சொல்லுவேன்.
தொழுகை வந்து எல்லாருக்கும் முக்கியமான விஷயமா இருக்கு.
ஆமா.
அதுல வந்து நிறைய பேர் தவறு செய்யறாங்க அதிகமா. அது வந்து தக்பீர் கட்டுறதுல இருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் அதிகமான தவறுகள் நடக்குது. அதனால நீங்க அவசியம் அதை கரெக்டா.
தொழுகை செய்முறையை வளர்க்கணுமா? அது தனியா ஒரு சீரியல போடணும். சரி, பரவாயில்ல. தொழுகையில ஓதுற விஷயத்தெல்லாம் விட்டுருவோம், அது நீங்க மனப்பாடம் பண்ணிக்கிறங்க. அவங்க கேட்டதுக்காக வேண்டி தொழுகையுடைய செயல்முறை சாட்ட சொல்லிடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. தொழுகையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொழுகிறதா இருந்தால் கிப்லாவை நோக்கி நின்று கொள்ள வேண்டும். கிப்லானா காபத்துல்லா இருக்கிற திசையை நோக்கி நின்று கொள்ள வேண்டும். நேர் மேற்கு நிற்க கூடாது. மேற்கில இருந்து ஒரு 20 டிகிரி 18 டிகிரி வலது பக்கம் சாய்ந்து செய்யணும். மேற்கு இப்படி இருந்தால் இப்படிதான் நிக்கணும். நேர் மேற்கு எல்லாரும் நின்று தொழுகிறாங்க, தப்பு. நேர் மேற்கே கிப்லா கிடையாது. நேர போனீங்கன்னா காபாவுக்கு போவாது, சவுதி அரேபியாவுக்கு போவாது. புரியுதா? டெல்லியில உள்ளவனுக்கு மட்டும்தான் நேர் மேற்க வந்து அவனுக்கு காபா வரும். டெல்லியை தவிர இந்தியாவில் எந்த நகரத்தில் உள்ளவனா இருந்தாலும் சரி, இது மேற்கு என்றால் இப்படி நிற்க கூடாது. இப்படி 20 டிகிரி கொஞ்சம் சாஞ்சி என்ன செய்யணும், நின்று கொள்ள வேண்டும். நின்று கொண்டு இரண்டு கைகளையும் உயர்த்த வேண்டும். இரண்டு கைகளையும் இந்த உள்ளங்கை ரெண்டும் கிப்லாவை இப்படி வச்சுறாங்க நிறைய பேர், வெட்டுற மாதிரி. இப்படிதான் வசத்தணும். இந்த விரல் எப்படி, இந்த உள்ளங்கை எப்படி இருக்கணும், கிப்லா பக்கம் இப்படி இருக்கணும். இப்படி வசத்தணும். ஒரு 2-3 நாளைக்கு கஷ்டமா இருக்கு. இப்படி வச்சு பழகிட்டதுனால இப்படி விரிக்கும் போது கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி செய்யறதுக்கு பழகிருச்சுன்னா அதுவே சரியா வந்துடும். இப்படி பழகிட்டதுனால கஷ்டமா இருக்கே தவிர ஆரம்பத்துல ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இப்படி செஞ்சுட்டீங்கன்னு சொன்னா பழக்கத்துக்கு சரியா வந்துடும். இப்படி வசத்த வேண்டும். எவ்வளவு வசத்தணும்னு சொன்னா தோல் புஜத்தின் அளவுக்கு. தோல் புஜம் இருக்குல்ல, இவ்வளவு வசத்தி கொள்ளலாம். விரும்பினா இவ்வளவு காது வரைக்கும் வச்சுக்கலாம். காதை தொடர்ந்து அர்த்தம் இல்ல, மட்டம் காது மட்டும் இவ்வளவுக்கு இதுக்குள்ள வசிக்கலாம். இப்படி கையை ஒசத்த வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று கையை ஒசத்த வேண்டும். ஒசத்திய கையை இப்படி கட்டி கொள்ள வேண்டும். இப்படி கட்டணே நெஞ்சியில கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படி ரசூல்லா கட்டினார்கள் என்று கட்ட சொன்னார்கள் என்று ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்கிறது. ஆண்களை இப்படித்தான் கட்டணும், பெண்களை இப்படித்தான் கட்டணும். ஆம்பளைக்கு ஒரு முறை பொம்பளைக்கு ஒரு முறை எல்லாம் கிடையாது. தொழுகையில கையை கட்டிட்டோமா ஓத வேண்டியெல்லாம் ஓதி முடிச்சுக்கிறங்க. அதெல்லாம் சொன்னா பேர் மனப்பாடம் பண்ண இயலாது. ஓதி முடிச்ச பிறகு ருக்குக்கு போறோம். ருக்குக்கு போறதுக்கு முன்னாடி ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் கையை ஒசத்திட்டு தான் ருக்குக்கு போகணும். பெரும்பாலும் நீங்கள் அப்படி செய்வது இல்லை. ரசூலுல்லாஹ் இப்படித்தான் செஞ்சார்கள் என்று 50க்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குக்கு போறதுக்கு முன்னாடி இப்படி கட்டியிருப்பாங்கல்ல, அப்படி ருக்குக்கு போயிடக்கூடாது. ருக்குக்கு போறதுக்கு முன்னாடி கட்டி இருந்த கையை எடுத்து மறுபடி ஒசத்தி விட்டு ருக்குக்கு போக வேண்டும். குனியணும். குனிகிறோமா, அதுல ஓத வேண்டியதெல்லாம் ஓதிக்கிறங்க. குனியும் போது என்ன செய்யணும்னு கேட்டா, அதை வந்து முதுகு இப்படி வளைச்சுக்கிட்டு கூனை உளுந்த மாதிரி நிக்க கூடாது. கையை கொண்டு இப்படி தொடையில ஒட்டிக்கிற கூடாது, இப்படிலாம் மடிச்சிடக்கூடாது. ஸ்டிப்பா இருக்கணும். எப்படி இருக்கணும்னு கேட்டா, ருக்கு செய்யும் பொழுது எங்க கேமரா எங்க இருக்கு, எங்கிட்ட வந்தா தெரியும், இப்படி நிக்கட்டுமா? சரி, ருக்கு செய்யறோம்ல, இப்படி சில பேர் நிற்பாங்க. இப்படி நிக்க கூடாது. இப்படி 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 நிக்கணும். எப்படி நிக்கணும்னா இந்த கை வந்து வளையக்கூடாது. இந்த கை என்ன கூடாது, ஈட்டி மாதிரி இருக்கணும். இந்த கை வந்து இப்படி இருக்கணும். முதுகு வளையக்கூடாது. இப்படி கழுத்தை விட்டு திருப்பக்கூடாது. இப்படி தொங்கு போட்டக்கூடாது. இப்படி நேர, சரியா? இதை வந்து பிடிக்கிற மாதிரி வைக்கணும். இந்த ரெண்டு கையினால முட்டுக்கால பிடிக்கிற மாதிரி வச்சு இந்த கை இப்படி வளைக்காம இப்படிங்காம நேரம் என்ன செய்யணும், இப்ப வைக்கணும். வச்சுக்கோமா? ஓத வேண்டிய ஓதிக்கணும். சரி, இனி வழங்கும் தோற்றம் வந்துருச்சுல. சரி, அடுத்து என்ன பண்ணணும்னா ருக்குல இருந்து எந்திரிக்கணும். எந்திரிக்கும் போது கையை உயர்த்தணும். ருக்குல இருந்து எந்திரிக்க கூடாது, அப்படின்னு இப்படி இருந்துக்க கூடாது. மறுபடியும் கையை உயர்த்தி தொங்க விடணும். அதாவது 3 தடவை கையை உயர்த்தணும். ஒவ்வொரு ரக்காத்துல என்ன செய்யணும், தக்பீர் கட்டும் போது ஒருக்கா, ருக்குக்கு போகும்போது ஒருக்கா, ருக்குல இருந்து எந்திரிக்கும் போது ஒருக்கா கையை உயர்த்திட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லி என்ன செய்யணும், சைதாவுக்கு போகணும். சைதாவுக்கு போகும்போது வேற யாரு கூட செஞ்சு காட்டிடலாமே. வாங்க, அதாவது வாங்க. சைதாவுக்கு போகும்போது முதல்ல கையை ஊண்டிட்டு முட்டுக்கால வைக்கணும். போங்க. இப்படி தப்பா செஞ்சு காட்டுங்க. முதல்ல முட்டுக்கால வச்சுட்டு கையை வச்சு காட்டுங்க. இப்படி வச்சுட்டு இப்படி செய்யக்கூடாது. முதல்ல என்ன செய்யணும், கையை தான் ஊண்டணும். சைதாவுக்கு போகும்போது இப்படி கையை ஊண்டிட்டு முட்டுக்கால வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது சில ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னா இப்படி கொண்டு வைக்கிறாங்க. வைங்க வைங்க, கையை குடிச்சிக்கிறோம், வைங்க, கையை தப்பா வச்சு இப்படி வச்சு காட்டுங்க. கீழே சைதா பண்ணுங்க, சைதா பண்ணுங்க. இப்படி வைக்கிறாங்க பாருங்க. இப்படி சரிங்களா? இந்த ரெண்டு முழங்கை முட்டுக்கை கீழே வைங்க, தரையில படுற மாதிரி, தரையில படுற மாதிரி வைங்க. இப்படி வைக்க கூடாது. இந்த இருக்குல்ல, தப்பா இதெல்லாம் செஞ்சு காட்டுங்க. தப்பா தப்பா செய்யுங்க. இப்படி வைங்க, இப்படி வைக்க கூடாது. இந்த வச்சிருக்காங்கல்ல, இப்படி வைக்க கூடாது. இது ஒசந்து இருக்கணும். சரியா? முட்டுக்கை வந்து என்ன செய்யக்கூடாது, தரையில அமைக்கிற கூடாது. அதே மாதிரி இந்த கையை கொண்டாந்து தொடையில இப்படி சேர்த்துக்கிறது. இந்த கையை கொண்டு வந்து இந்த கையை தொடையோட இப்படி செய்யுங்க. இப்படி செய்யறது, இப்படியும் செய்யக்கூடாது. தொடையிலையும் சேரக்கூடாது, தரையிலையும் படக்கூடாது. இப்படி வைத்துக் கொள்ளணும் கையை. சரியா? அதுக்கப்புறம் வந்து சில ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா மூக்க வைக்க மாட்டாங்க. 8 உறுப்புகள் வந்து படணுங்க. சைதாவில் என்ன செய்யணும், இன்னொரு வைக்கங்க. 8 உறுப்புகள் சைதாவுல படணும். என்ன 8 உறுப்பு? நெத்தி படணும், மூக்கு படணும், 2 உள்ளங்கை படணும், 2 முட்டுக்கால் படணும், 2 பாதத்தினுடைய விரல்களும் படணும் தரையில. சில ஆளுக்கு சைதாவோட கால் தூக்கிடுவாங்க. சைதாவில் என்ன செய்வாங்க, ஒரு காலுக்கு மேல ஒரு காலுக்கு போட்டுக்குருவா. சஜிதாவுல 2 கால் என்ன செய்யணும், அப்படி தரையில படணும். அந்த கால் எப்படி இருக்கணும்னு கேட்டா இப்படி வளைச்சு விரல் வந்து கிபிலாவை நோக்க திருப்பி உட்கார்ந்து காட்டுங்க. சஜிதாவுல இந்த விரல் எப்படி இருக்கணும்னா, இந்த பாருங்க மடங்குதுல, இப்படி கிபிலா இப்படி இருக்கு. சஜிதாவுக்கு போங்க, இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல இப்படி இப்படி போடுறாங்க நிறைய பேர். இப்படி இப்படி வைக்க கூடாது. தப்ப காட்டுங்க கேமராவில. இந்த இருக்க இப்படி நிறைய பேர் வைக்கிறாங்க. இப்படி இப்படி வைக்காம இப்படி நிமித்தி இந்த விரல் இங்கிட்டு வளைச்சு அப்படி வைக்கணும். ஓகே, சைதா பாத்துட்டீங்களா? தெரியலையா? சரி, இதுதான் சஜிதா செய்யற முறைங்க. சைதா செஞ்சு முடிச்ச உடனே எந்திரிச்சு உட்காரணும். ஒரு சைதா முடிச்சு உட்கார்ந்துட்டு உடனே போயிடக்கூடாது. ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லின்னு சொல்லணும். சொல்லிட்டு மறு ரெண்டாவது சைதாவுக்கு போகணும். ரெண்டாவது சைதாவை முடிச்சுவிட்டு நேரம் எந்திரிச்சிடக்கூடாது. சைதா நேரம் எந்திரிக்க தப்பா.